அம்மா நீங்க இங்க இருக்காதீங்கம்மா, ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்துடுவாங்க, நீங்க வீட்டுக்கு போங்கம்மா.
இந்த கிளாஸ்மா பாருமா எவ்வளவு பெருசா இருக்குன்னு. இங்க படிக்கிறவங்க எல்லாம் ரொம்ப பணக்காரவங்களா இருப்பாங்க போலமா. நீ அதெல்லாம் கண்டுக்காம நல்லா படிக்கணும் சரியா?
அம்மா எனக்கு தெரியாதாம்மா, நீங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு ஸ்கூல்ல படிக்க வச்சீங்கன்னு. அதெல்லாம் நான் படிச்சிருவேம்மா.
சரிம்மா நான் கிளம்புறேம்மா, பிள்ளைங்கெல்லாம் வரா போல இருக்கு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
எங்க அம்மா ரொம்ப பாவம், எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஐயோ யாருமே வரலடி, நம்ம தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கோம். அது யார் அது புது அட்மிஷனா?
அட என்னப்பா இது, நாம தான் ஃபர்ஸ்ட் நினைச்சோம், பூஜா எல்சாலாம் முன்னாடியே வந்துட்டாங்களா?
அடச்சை, ஒண்ணுமே மாறலடா. இங்க பாரு, அதே கிளாஸ் அதே மூஞ்சி, திரும்பவும் இங்கதான் நம்ம படிக்க போறோமா? ரொம்ப கஷ்டம்டா ஹரிஷ். அட யாருமா நீ? இது சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் தெரியுமா? நியூ அட்மிஷனா இல்ல கிளாஸ் மாதிரி உட்காந்துருக்கியாமா?
இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நானும் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் தான், நியூ அட்மிஷன் ஃப்ரெண்ட்ஸ்.
நியூ அட்மிஷனா? சூப்பரு. பல வருஷம் கழிச்சு நம்ம கிளாஸ்ல ஒரு நியூ அட்மிஷனா? இங்கே பாருப்பா, இங்கே கிளாஸ்ல எல்லாமே நாங்கள் தான். நீ எது செய்கிறதா இருந்தாலும் என்கிட்ட பர்மிஷன் கேட்கணும், சரியா? டேய் வாடா போயிட்டு உட்காருவோம்.
ஏ என்னப்பா எல்லாருமே வந்துட்டாங்க, நம்ம தான் லேட்டு போல.
டேய் லாலிபப்பு, என்னடா இது முத நாளே கூட்டம் இப்படி அள்ளுது?
அஜய் அங்க பாத்தியா, யாரா நம்ம கிளாஸ்ல புது ஆளு?
என்னது புது ஆளா? அது என்னது இது நமக்கு தெரியாம நம்ம கிளாஸ்ல? இரு பாக்குறேன். டேய் இங்க பாருடா, அழுக்கு சட்டையும் மஞ்ச பையும். ஐயய்யே, இதெல்லாம் என்னடா, யாரா இதெல்லாம் நம்ம ஸ்கூல்ல சேர்த்தது? இங்கே பாருப்பா, இந்த ஸ்கூல்ல எல்லாம் படிக்கணும்னா ஒரு தகுதி வேணும். இங்க பாரு, அழுக்கு சட்டையும் மஞ்ச பையும். அப்படி என்னதான் வச்சிருக்க இந்த மஞ்ச பையில? நாங்கெல்லாம் எவ்வளவு சூப்பரா வந்திருக்கோம். என்னது ஒரு நோட் புக்கு, இதுக்கு பேர் ஒரு நோட்டா? சரி, வேற என்ன வச்சிருக்க உன் பேக்ல? ஐயய்ய, இதெல்லாம் ஒரு பென்சில்னு இதை வேற எடுத்துட்டு வந்திருக்கு. இங்கே பாருங்கடா, காமெடியா இருக்கு. இங்க பாரு, இப்ப பாரு என் பேக்ல நான் என்னென்ன வச்சிருக்கேன்னு காட்டுறேன். டேய் லாலிபப்பு ஏறாத.
இங்க பாத்தியா பென்சில். ஆனா இது பென்சில் கிடையாது, எரேசர். இதெல்லாம் நீ எங்க பாத்திருக்க போற? பாத்தியா, இதான் கிளிட்டர் பென்னு. இதெல்லாம் நீ உன் லைஃப்ல பாத்திருக்க மாட்ட. இங்க பாரு, செம்ம எழுதும்.
இந்த ஸ்கூலுக்கெல்லாம் வரணும்னா இது போலலாம் எடுத்துட்டு வரணும். அதை விட்டுட்டு ஒரு ஓட்ட பென்சிலும் கிழிஞ்ச நோட்டும், இங்க பாருடா மஞ்ச பைய தூக்கிக்கிட்டு ஸ்கூலுக்கு வந்துக்கிட்டு செக் ஓடி போ.
என்னடா நானும் பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கீங்க. அவ எந்த ஸ்கூல்ல பேக் எடுத்துட்டு வந்தா உங்களுக்கு என்னடா? நீ ஒழுங்கா போறியா இல்லை நான் மேம்கிட்ட சொல்லிட்டா?
டேய் வந்துட்டாரா ஹீரோ. பொண்ணுங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா முன்னாடி வந்து நிப்பாரு. டேய் லாலிபப்பே வாடா, இவெல்லாம் ஒரு ஆளு, வா நம்ம போய் பின்னாடி பெஞ்சில் உட்காருவோம்.
ரொம்ப thanks friend. என்ன இந்த பசங்க இப்படி பண்றாங்க?
அட இவனுங்க அப்படிதான்ப்பா, ஏதாவது பண்ணிட்டே இருப்பானுவ. இதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ். என் பேர் ஹரிஷ். ஆமா உன் பேர் என்ன?
ஹாய் ஹரிஷ், என் பேர் சீதா.
டேய் போதும்டா, போய் இடத்துல உட்காரு, மேம் வரா போல இருக்கு.
அதான் நான் பார்த்தேன், கொஞ்சம் நம்ம பேசிட்டாலும் இது உங்களுக்கு பொறுக்காதே.
குட் மார்னிங் ஸ்டூடண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
Good morning.
Good morning ma'am. நீங்க எல்லாரும் வெக்கேஷன் லீவ் நல்லா என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்க சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட், சோ சப்ஜெக்ட்லாம் கேர்ஃபுல்லா கவனிக்கணும், ஓகேவா?
Okay ma'am.
Okay ma'am. Students, இந்த டூ மந்த் ஹாலிடேல நீங்க என்னெல்லாம் படிச்சிருக்கீங்கங்கறத நான் ஒரு ஸ்மால் குயிஸ் வச்சு கண்டுபிடிக்க போறேன்.
டேய் ஹரிஷு, என்னடா இந்த மேம் வந்திருக்காங்க? அட கடவுளே, சும்மாவே வெளு வெளுன்னு வெளுப்பாங்க, இப்ப கிளாஸ் மேம் வேறயா?
டேய் கிஷோர், அங்க பாத்தியா? மேம் ஏதோ கிஃப்ட்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்கடா.
என்னடா அங்க சத்தமா இருக்கு? என்ன மலர், இங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? மேம், நீங்க ஏதோ gift கொண்டு வந்திருக்கீங்கன்னு பேசிட்டு இருக்காங்க மேம். நீங்க ஏதோ குயிஸ் ப்ரோகிராம் நடத்தி நீங்க இதெல்லாம் gift எல்லாம் கொடுப்பீங்களா மேம்? எஸ் மலர், இந்த காம்படிஷனுக்காக தான் இந்த gift எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த காம்படிஷன்ல யார் வின் பண்றீங்களோ அவங்களுக்கு இந்த சூப்பர் சர்ப்ரைஸ் gift கொடுக்குறேன்.
ஆத்தாடி ஹரிஷு, இந்த மேம் கையில gift வாங்குறதுலாம் பெரிய விஷயம்டா. ஆனா இன்னைக்கு யாருக்கு லக் அடிக்க போதோ தெரியல.
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், காம்படிஷன் ஆரம்பிக்கலாமா? இந்த காம்படிஷனோட ரூல்ஸ் சொல்லிக்கிட்டா ஒன்றும் இல்லை. நான் ஃபர்ஸ்ட் ஒரு கொஸ்டின் கேட்பேன். அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரிஞ்சவங்க மட்டும் கை தூக்குங்க. ஃபர்ஸ்ட் கை தூக்குறவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் சான்ஸ். அவங்க தப்பா சொன்னாதான் செகண்ட் கை தூக்குறவங்க சொல்லணும். யார் அதிகமான ஆன்சர் சொல்றீங்களோ அவங்களுக்கு தான் பிரைஸ். ஓகேவா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாலே அதிகமா மழை பெய்யுற ஸ்டேட் எது? ஓகே, சீதா மட்டும்தான் ஆன்சர் பண்ணிருக்க. வேற ஏன் வேற யாருக்கும் ஆன்சர் தெரியாதா? ஓகே சீதா, ஆன்சர் சொல்லுமா என்னன்னு.
Ma'am Meghalaya ma'am.
Super Sita, correct answer. ஒரு புது ஸ்டூடெண்ட் வந்து சொல்ற அளவுக்கு நீங்கலாம் இருக்கீங்களே. அடுத்த கொஸ்டினுக்கு என்ன பண்றீங்கன்னு பாப்போம். ஓகே, இப்போ செகண்ட் கொஸ்டின் கேக்குறேன். இந்தியாலேயே கம்மியா மழை பெய்யுற ஸ்டேட் எதுன்னு சொல்லுங்க பாப்போம். ஓகே, மூணு பேர் ஆன்சர் பண்ணிருக்கீங்க. ஆனா ஃபர்ஸ்ட் ஆன்சர் பண்ணது சீதா தான். ஓகேம்மா, ஆன்சர் சொல்லு.
Ma'am Rajasthan ma'am.
Super Sita, ரெண்டு கொஸ்டினுக்கு கரெக்டா ஆன்சர் பண்ணிட்டேன். மத்தவங்க எல்லாம் என்ன பண்ண போறேன்னு பாக்குறேன். நெக்ஸ்ட் கொஸ்டின், மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்?
Ma'am Pattukkottai Kalyana Sundaram ma'am.
என்ன சீதா, லீவ்ல வெளியே எங்கேயும் போலையா? சப்ஜெக்டா படிச்சிட்டு இருந்தியா?
Yes ma'am, எங்கள் வீட்டில் டிவி கூட இல்லை மேம். நோட்டில் எடுத்து படிச்சுட்டு தான் மேம் இருப்பேன்.
Very good, keep it up Sita. இப்ப வின்னர் யாருன்னு சொல்ல வேண்டிய தேவையில்ல, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நம்ம சீதா தான். சரி, எல்லாரும் சத்தமா சீதாவுக்கு கிளாப் பண்ணுங்க.
டேய் லாலிபப்பு, என்னடா இது? வந்த முத நாளே எல்லாத்தையும் சுருட்டிட்டு.
சீதா, இந்தம்மா உன்னோட gift.
Thank you ma'am.
Okay students, அப்ப இந்த வருஷம் நல்ல காம்படிஷன் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஆபீஸ் ரூம்ல புக்கு யூனிஃபார்ம்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க, வாங்கிட்டு வந்துருங்க.
ஏ இருப்பா இருப்பா, என்ன கிஃப்ட்டை இப்படியே வச்சுட்டு போனா எப் எப்படி? ஃபர்ஸ்ட் கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே ஓப்பன் பண்ணுங்க, என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
ஏய் என்னடா இது, இவ்வளவு பெரிய கிஃப்டா இருக்கு, உள்ள நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன். சீக்கிரம் ஓபன் பண்ணிட்டா.
இரு, உடச்சி பார்த்துடுவோம். அப்படி மேம் என்னதான் கொடுத்துருக்காங்க, இவ்வளோ பெரிய கிஃப்டா இருக்கு? டேய் இங்கே போடுறா பேகு, அதுவும் பாப்பெட் பேகு யூனிகார்ன் டிசைன்ல. என்னடா வெயிட்டா இருக்கு, உள்ள என்ன இருக்கும்? ஏ திறந்து பாருங்க. டேய் உள்ள நிறைய இருக்கு போலடா. இங்கே பாத்தியா, இது என்னதுடா அது? ஏ சூட் கேஸ் போல ஒன்று இருக்குடா. இது என்னதுடா அது? ஏய் இங்கே பாரு, வீல்லாம் வச்சு ட்ராலி பேக் போலே இருக்குடா. இதெல்லாம் நான் இப்போதான்டா ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். இங்கே பாத்தியா, ஒரு பக்கம் எரேசர் இருக்கு, ஒரு பக்கம் ஷார்ப்னர் இருக்குடா.
ஹரிஷே போதும் போதும், எங்க கூட நான் என்ன இருக்குன்னு பாக்குறேன். டேய் இங்க பாருடா, என்னடா அது பால் பால் ஆட்டம். டேய் சூப்பரா இருக்குடா பாக்குறதுக்கு. அட கடவுளே, டேய் பென்சில்டா, எத்தனை பென்சிலு? ரெண்டு பென்சில் வச்சிருக்காங்கடா மேமு. அந்த பசங்க பென்சிலை பார்த்து கிண்டல் பண்ணானுங்களே, பாத்தியா மேம் உனக்காக பென்சிலே கிஃப்ட் பண்ணிருக்காங்க. இது என்னப்பா அது? டேய் இது என்னடா அது கேப் பாட்டா இருக்கு? அட கேப் இல்லப்பா, எரேசரு. சூப்பரு, இந்தா வச்சுக்க சீதா. ஆஹா சீதாவுக்கு பாத்தியா கேப் எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. சீதா இது என்னன்னு தெரியுமா? கேமரா ஷார்ப்னா. டேய் கண்ணு தெரியுதாடா? கடைசியில உட்காந்துருக்கானுங்களா? இங்க பாருங்கடா என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு. இப்பதான்டா கிண்டல் பண்ணிட்டு போனீங்க, இப்ப மூஞ்சி எங்க கொண்டு வச்சுப்பீங்க? ஆஹா எல்லாமே சூப்பரா இருக்குப்பா, செம லக்குப்பா.
சூப்பர் சீதா, உனக்கு தேவையான எல்லா பொருளையும் மேம் கிஃப்ட் பண்ணிட்டாங்க. சரி, நம்ம போய் புக்ஸ் வாங்கிட்டு வந்துருவோமா?
அட என்னப்பா அந்த பொண்ணு பேசிட்டு இருக்கும் போதே குடுகுடுன்னு ஓடி போச்சு. இதெல்லாம் இப்படியே போட்டுட்டு போயிட்டாப்பா, சேஃபா இருக்குமா? சரி நம்ம கிளாஸ் தானே, சரி வாடா ஹரிஷே, நம்மளும் போயிட்டு வாங்கிட்டு வந்துடலாம்.
ஆதிரி மலர் வரலையா? வாங்கப்பா போய் வாங்கிட்டு வந்துருவோம்.
டேய் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணடா, அலிசா போட்டோம் இரு, அதுக்கப்புறம் நம்ம வேலையை காட்டுவோம். ஆ போயாச்சு போயாச்சு, வா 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 வா.
டேய் அஜய், என்னடா பண்ண போறோம்? வா நம்மளும் போவோம்.
அட யாரா அவன், கொஞ்ச நேரம் கம்முன்னு இருடா. நம்மள்ட்ட இல்லாதது இந்த கிளாஸ்ல வேற யார்கிட்டயும் இருக்கக்கூடாது, புரியுதா? இப்ப என்ன பண்ண போறோம்னா இது எல்லாத்தையும் ஆட்டையை போடுறோம், அவ்வளவுதான். எல்லாத்தையும் ஆட்டையை போட்டு போய் பக்கத்து கிளாஸ்ல நம்ம ஃப்ரெண்டு ரெக்ஸோனா இருக்கான்ல, அவன்கிட்ட கொடுத்து வச்சுக்க சொல்லுவான்டா. வீட்டுக்கு போறப்ப நம்ம மூணு பேரும் ஷேர் பண்ணிப்போம். எப்படி ஐடியா? தூக்கு தூக்கு தூக்கு, வாடா சீக்கிரம் போலாம்.
என்னடா அஜய் பேசிக்கிட்டே இருக்க? நான் எல்லாத்தையும் எடுத்துட்டு கிளம்பிட்டேன், சீக்கிரம் வா.
அட என்ன இந்த லாலிபப்பு இவ்வளவு ஃபாஸ்டா இருக்கான்? நம்ம இந்த ட்ராலியை லைட்டா உருட்டிட்டு போயிடுவோம். ஆ, வா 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 போலாம். ரைட்.